எத்தனையோ எத்தனையோ பாவ காரியங்கள் மொத்தமா சேர்ந்து செல்லு உருவத்துல அவன் கையில இருக்குது. செல்லு இருந்தா போதும், இப்போ கையில ஒரே ஒரு செல்லு இருந்தா போதும், எல்லாத்தையும் அவங்களே முடிவெடுத்துருவாங்க. ஆமாவா இல்லையா? இன்னைக்கு என்ன உலகம்? செல்லு உலகம். ஒரே ஒரு செல்லு இருந்தா போதும், வேற யாரும் தேவையில்லை. ஆமாவா இல்லையா? நைட்டும் பகலும் அப்பா அம்மா கிட்ட பேச மாட்டாங்க, செல்லா கூட பேசுவாங்க. ரோட்ல வண்டி ஓட்ட முடியல, அவன் பாட்டுன்னு பேச போறான், பின்னாடி வண்டி வருதா முன்னாடி வண்டி வருதா தெரியல. வாலிபன் செத்து போயிட்டான். எனக்கு எத்தனையோ வாலிப பிள்ளைங்க வாழ வேண்டிய வயதுல செத்து சாவறதுக்காக பிறந்தானா? யோசிச்சு பாருங்க. இந்த பாக்குற